கன்னிமார் டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் சார்பாக கோயம்புத்தூர்லேருந்து உங்களை காசி புனித யாத்திரைக்கு அழைச்சிட்டு வந்தோம். இதில் உங்களுடைய நிறை குறைகள் எதாவது இருந்தாலும் இதில் பதிவு பண்ணலாம். வணக்கம், நீங்கள் எங்கேருந்து நான் வரீங்க?
நாங்கள் ஈரோடு மாவட்டம் பவானிலேருந்து வரோம்.
சரிங்க.
நான் நிறைய டூர் ட்ராவல்ஸோட இதை வந்து எல்லாம் பார்த்தேன், ரிவ்யூஸ் எல்லாம்.
ம் ஆ
உங்களுக்கு தான் கொஞ்சம் இம்ப்ரெசிவாக இருந்தது. உங்கள் கூட வந்தவங்கெல்லாம் கொடுத்த ரிவ்யூஸ்லாம் நல்லா இருந்ததுனால தான் நான் அப்புறம் உங்கள் கூட பேசி இது பண்ணேன்.
ம்
உங்கள் கூட பேசுனதுலேயும் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருந்தது.
சரிங்க.
அதே மாதிரி எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி நாங்கள் எங்கள் ஃபேமிலிலேருந்து 6 பேர் வந்தோம்.
சரிங்க.
எல்லாமே நல்லா அரேஞ்ச் பண்ணியிருந்தீங்க.
ஆ
அதாவது புறப்பட்ட இடத்துலேருந்து எல்லாருக்கும் ஒவ்வொரு நேரத்துக்கும் தவறாமல் டிஃபனு,
ம்
தங்க உட்கார்றதுக்கு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸு, பர்டிகுலராக அந்த ஏசி பஸ் எல்லாம் வந்து பெரிய விஷயம்.
ம் ம் ம்
ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா இடத்துக்கும் ஏசி பஸ்லேயே கூட்டிகிட்டு போனது அதெல்லாம் வந்து இது.
ம்
அதே மாதிரி ட்ரெயின் இப்போ ஏசி ட்ரெயினில் போகிறோம்.
ம்
ரூம்ஸ் மட்டும் கொஞ்சம் சம்மருங்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
ம்
ரூமு கொஞ்சம் பெரிய 2 பேர்த்து ரூமில் 3 பேர் தங்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. மற்றபடி வேறு இதெல்லாம் கிடையாது. சாப்பாடெல்லாம் நல்லா இருந்தது.
ம்
அது எல்லாத்த விட அதில் சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் அதை அரேஞ்ச் பண்ணுறதுங்கிறது பெரிய விஷயம்.
சரி
அது பொறுமை ரொம்ப முக்கியம். உங்களுக்கும் உங்கள் சன்னுக்கும் அது கொஞ்சம் இருந்ததுனால நீங்கள் இதில் நீங்கள் நல்ல பேர் எடுக்க முடியுதுன்னு நினைக்கிறேன் நான். எனக்கெல்லாம் அந்த பொறுமை கொஞ்சம் நிச்சயமாக இல்லை. டக்குனு கோவம் வந்துடும் எனக்கு. இவ்வளோ ஒரு ஏன்னா அவ்வளோ பேரும் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று ஏதாவது ஒரு சொல்லும் போது அவ்வளோ பேரும் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லணும்.
சரி.
சரி பார்த்துக்கலாம் விடுங்க, செஞ்சுக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்கிறதை சொல்லி சொல்லி அந்த ஆளை இது பண்ணணும் இல்லையா? அதனால் நல்லா இருந்ததுங்க எல்லாமே. ஜென்ரலாக வந்து போகும்போது ஹாப்பியாக புறப்பட்டோம்.
ம்
நடுவில் கொஞ்சம் டவுன் ஆச்சு.
ம்
இப்போ திரும்பி போகும்போது மன நிறைவோட போகிறோம்.
ரைட், ஓகே.
அவ்வளோதான். Thank you.
உங்களோட இதுக்கு மிஸ்ஸஸ்
நல்லா இருந்துச்சுங்க எல்லாமே.
ஆ
சாப்பாடு மட்டும் சாதம் எல்லாருமே அபவ் 50 இயர்ஸ்க்கு மேல இருக்கிறதுனால
ஆ
ஆமாம்,
கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருந்தா நல்லா இருந்திருக்கும் அது.
முந்தா நாள்
ஓகே.
அதனால வயிறு கெட்டு போச்சு.
வெள்ளிக்கிழமை நல்லா இருந்துச்சு.
ஆ
மத்தபடி மீதி எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஓகேங்க.
We are very impressed.
அப்படிங்க. Okay, thank you madam. நம்ம
இந்த நேரத்துக்கு இந்த இடத்துல இந்த மாதிரி டிஃபன் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம் உண்மையிலே.
ம்.
நான் இது வரைக்கும் ட்ரெயினில் வந்து எப்போவுமே நிறைய, நான் கிட்டத்தட்ட 40 இயர்ஸாக ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். ட்ரெயினில் இது வரைக்கும் வாங்கி சாப்பிட்டதே இல்லை. This is the first time. It will be very impressive. நல்லா இருக்கு பாருங்க, காலி ஆயிடுச்சு.
<laughs>
சூப்பரா அப்படி போங்க.
நண்பர்களே, ஆ
கன்னிமார் டூர் சார்பாக உங்களை காசி புனித யாத்திரை அழைச்சிட்டு வந்தோம்.
ஆ
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க? உங்கள் பயண அனுபவங்களை இதில் பதிவு பண்ணுங்க.
நாங்கள் கோவையிலேருந்து வர்றோம்.
கோவில் எந்த ஊருங்க?
கோவை ராக்கிப்பாளையத்துலேருந்து வர்றோம்.
ஆ ஆ
இந்த புண்ணிய ஸ்தலம் வந்து அமையிருக்கு ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கு. அதுவும் சிறப்பு என்னென்னா, இது கூட்டிகிட்டு வந்தாங்கள விஜயகுமார் அவர் மகன் நவநீத கிருஷ்ணன் மிகவும் ஒத்துழைச்சி எங்களை கூட்டி போய் ரொம்பவும் பொறுமையாக கூட்டி போயிட்டு வந்தாங்க. எல்லா இடமும் நல்லா இருந்தது. சாப்பாடு வீட்லேயும் கூட அந்த மாதிரி கிடைக்காது. ஆனால் வந்து டயத்துக்கு சாப்பாடு எல்லாம் எங்கெங்கே எல்லாமே கிடச்சி ருசியாகவும் இருந்தது.
மேலும் எல்லா கோயிலும் நல்லா பார்த்துட்டு வந்தோம். எங்கள் கூட வந்தவங்களுக்கு உடல்நல குறைவாயிடுச்சு. அப்போ வந்து அவங்களே ரிஸ்க் எடுத்து ட்ரெயின் மூலிமா ஃப்ளைட்டு மூலிமா அனுப்பிச்சு கோவைக்கு கொண்டு போய் சேர்த்து ட்ரீட்மெண்ட் எடுக்க ரொம்ப உதவியாக இருந்தாங்க. அவங்க இல்லைன்னா அவங்களுக்கு ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க.
தர்ப்பணம் கொடுக்கறது, தரிசனம் பார்க்கறது எல்லாமே நல்லா இருந்தது. அப்பா மகன் 2 பேரும் நல்லா எங்களை எல்லாத்தையும் நல்லா கவனிச்சு கூடவே இருந்து கூடவே எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டும் போயிட்டு கூட்டிட்டு வந்தாங்க. அப்புறம் டாக்டருங்கெல்லாம் இங்கே பார்த்தது ட்ரீட்மெண்ட் பரவாயில்லன்னு கோவை டாக்டரே சொல்கிற அளவுக்கு அவங்க நடக்கிற அளவுக்கு இவ்வளோ தூரம் இருக்கிற நல்லா பண்ணி அனுப்பியிருக்காங்க, ரொம்ப சந்தோஷம் டாக்டரே சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அப்புறம் இங்கே சாப்பாடு எல்லாம் நல்லா இருக்குது. எல்லா ஐயர்களெல்லாம் நல்லா நல்லா எங்களுக்கெல்லாம் புரியுற மாதிரி ஐயர்களும் சொன்னாங்க.
எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அங்கங்கே தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு எல்லாம் நல்லா கூட்டு போனாங்க.
கைடுகளும் எல்லாம் பரவாயில்ல. சாப்பாடு பரிமாறுற பசங்கள்லேருந்து எல்லாரும் நல்லா இருந்தாங்க. எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க எங்களுக்கு.
நல்ல கோவையிலேயே நல்ல அருமையான இந்த டூர் ஏஜென்ட்டு இவங்க.
எங்க
டூர் ஏஜென்ட்டு யார் வந்தாலும் இவங்க மூலிமா போங்க, எந்த ரிஸ்க்கும் இருக்காது. எல்லாம் அவங்க ஏற்றுக்கிறாங்க, எந்த சிரமம் இல்லாமல்.
எல்லாம் நல்லா கூட்டிகிட்டு போயிட்டு பத்திரமா எல்லாம்.
அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்து வீட்டுக்கு வர்ற மட்டும் அவங்க பாதுகாப்பே எல்லாம் பண்ணிக்கிறாங்க. ஒரு பெரிய வயசானவங்க கூட பொறுமையாக வந்தாலும் கூட்டிகிட்டு வந்து அவங்க வீட்டில் ஒரு அம்மா அப்பாங்கிற மாதிரி பார்த்துக்கிறாங்க. நன்றி.
நாங்களும் எது எது பார்த்தாலும் எங்களுக்கு இவங்களோட இது யாத்திரை ரொம்ப திருப்தியாக மனசுக்கு நல்லா அமைஞ்சது. அதனால தான் நாங்கள் இப்படி வந்து கிளம்பி வந்திருக்கோம்.
ரொம்ப நன்றி. கன்னிமார் டூர்ஸ் டிராவல்ஸ் மூலிமா உங்களை வந்து காசி புனித பயணம் அழைச்சிட்டு வந்திருந்தா, நீங்கள் எங்கேருந்து வரீங்க முதல்ல?
நஷ்டநீங்கம்பாளையம், ராக்கிபாளையம், பாலாஜி நகர்லேருந்து வர்றேன்.
சரிங்க.
நல்லா நல்லா இருந்தது.
இந்த பயணத்தில் உங்களுக்கு எப்படி எல்லாம் திருப்தியா இல்லை என்ன ஏதாவது குறைகள் இருக்கா? எப்படி?
மன நிறைவு அதிகமாக இருக்குது.
ஆ,
99% நிறைவாக இருக்குது. 1% வேணும் தப்பாக கம்மியாக இருக்குன்னு சொல்லல. 99% நிறைவாக இருந்தது.
எப்படி சொல்லுங்கள், ஒன்று சொல்லுங்கள், அப்போ தானே தெரியும்.
இந்த இந்த
எது எதில் உங்களுக்கு தரிசனம் நல்லா கிடச்சிதா?
தரிசனமும்
சாப்பாடு எப்படி கிடச்சிது?
போக்குவரத்து, தங்குறது, சாப்பாடு எல்லாமே நிறைவாக இருந்தது.
ஆ
எதுவுமே தப்பு சொல்ல முடியாது.
ஆ,
இவ்வளோ பெரிய இது இத்தனை பேர்த்த கூட்டிகிட்டு போய் இவ்வளோ இதாக சமாளிக்கிறது இன்னும் ரொம்ப உங்களை விட உங்களுக்கு தான் புண்ணியம். உங்கள் புண்ணியத்தில் நான் கொஞ்சம் சேர்த்து வாங்கிக்கிறேன், அவ்வளோதான்.
இது எல்லாத்துக்கும் கடவுளுக்கு தான் சேரும்.
இல்லை, இருந்தாலும் நீங்கள்
ஏன்னா யாரு அவரோட தயவு இல்லாமல் யாரும் பண்ண முடியாது இதெல்லாம்.
கடவுள் நேரடியாக உதவி செய்ய முடியாது. உங்கள் மாதிரி உங்களை ஏற்ற ஆத்மா வந்தால் தான் உதவி செய்ய முடியும்.
அது
அருமை அருமை.
நன்றிங்க.
நேரடியாக உதவி செய்ய முடியாது.
ம், சொல்லுங்க கௌசல்யா அக்கா, சொல்லுங்க.
இதான் இப்படிதான் சொல்லணும்.
நான் ரொம்ப சந்தோஷங்கண்ணா.
ஆ
எங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக
ஆ, சொல்லுங்க. சந்தோஷம் மட்டும் சொன்னா போதும், வேற என்ன?
என்ன எல்லாமே நல்லா இருந்ததுங்க.
ஆ, தரிசனமெல்லாம் நல்லா பார்த்தீங்களா?
எல்லாம் தரிசனமாக நல்லா பார்த்தோம். சாமி தரிசனம் நல்லா இருக்குது.
காசியில் தீர்த்தமெல்லாம் கொண்டு வந்து கொடுத்ததெல்லாம் ஊற்றுனீங்களா?
எல்லாம் எல்லாமே பண்ணிட்டோம்.
ம் ஆ ஆ
நல்லா இருந்ததுங்க. சாப்பாடு அதே வடை பாயசத்தோட இதாக நல்ல விதமாக சாப்பாடு நல்லா போட்டீங்க.
ம். எத்தனை ட்ரிப்பு போட்டாங்க வடை பாயசம்?
என்னங்க?
எத்தனை தடவை போட்டாங்க வடை பாயசம்?
3 தரம்.
3 தரம், 3 தரம்.
3 தடவை.
3 ட்ரிப்பு போட்டாங்களா?
ஆமாங்க.
ஆ.
அதனால ஒரு நாள் நான் இல்லை.
ஸ்வீட்டெல்லாம் பண்ணாங்க. ஆ.
ஸ்வீட் வேறு போட்டாங்க.
ஆ.
காலையில் டிஃபனுக்கு ஸ்வீட்டு
ஆ.
ஆமாம், கேசரி கேசரி
எல்லாம் ரொம்ப சந்தோஷங்க. அதிலலாம் வீட்டு சாப்பாடு மாதிரி சந்தோஷமாக சாப்பிட்டு சந்தோஷமாக போயிட்டு வந்தாச்சுங்க.
ஆ. சரி சரி, நன்றிங்க. ம்.
ரொம்ப நன்றிங்க.
ம்.
அருமையாக.
கன்னிமார் டூர்ஸ் டிராவல்ஸ் மூலிமா உங்களை காசி புனித யாத்திரை அழைச்சிட்டு வந்தோம். உங்கள் குறை நிறைகள் ஏதாவது இருந்தாலும் இதை வீடியோவில் பதிவு பண்ணிங்கன்னா எங்களுக்கு உதவியாக இருக்கும்.
வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலேருந்து வரேங்க.
சரி.
ரொம்ப நல்லா இருந்தது. நீங்க இவ்வளோ தூரம் எல்லாத்தையும் அழைச்சிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்தது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா எல்லாருமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் கருத்துக்கள் இருக்கும்.
ம்.
இருந்தாலும் எல்லாத்தையும் இது பண்ணி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்தது வந்து இது வந்து சொல்றதுக்கு இல்ல. அவ்வளோ நல்லா இருந்தது.
ம்.
அப்புறம் என்னன்னா ஃபுட்டுல வந்து எங்களுக்கு கொஞ்சம் காரம், எண்ணெய் இது வந்து கொஞ்சம் கம்மி பண்ண சொல்லுங்க.
ம். ம். ம்.
அப்புறம் இந்த தர்ப்பணம் குடுத்தது ஐயரு, அந்த ஐயரு சொன்ன விளக்கம் இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது.
ம். ம்.
அது அந்த கயாவுல தர்ப்பணம் குடுத்தது ரொம்ப நல்லா இருந்தது.
ம்.
அவங்க அந்த கம்மி பைசாக்கு அவங்க குடுத்த அந்த இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது.
ம். ம். மறுபடியும் எல்லாம் உங்களுக்கு திருப்தி தான் இந்த பயணத்தில்?
ரொம்ப ரொம்ப திருப்திங்க.
சரிங்க, ஓகே, நன்றிங்க.
நன்றிங்க.
ம். வேறு வழியில் இடைமறி சொல்லுங்க. ஹலோ, இப்போ நீங்கள் வந்து நாங்கள் கன்னிமார் டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் மூலிமா காசி புனித யாத்திரை கூட்டிகிட்டு இருந்தால் உங்களுடைய அனுபவங்களை இதில் பதிவு பண்ணுங்கள். நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் பள்ளிப்பாளையம், இது ஈரோடு, இது நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்துலேருந்து வரோங்க.
சரி.
நமஸ்காரங்க.
ஆ.
நீங்கள் கூட்டிகிட்டு வந்தது ரொம்ப நல்லா இருந்ததுங்க.
ஆ.
எல்லா இடமும் பார்க்க வேண்டிய இது அனுபவத்தை எங்களுக்கு கொடுத்தீங்க.
ஆ.
உங்களுக்கு தான் முதல் thanks சொல்லணுங்க.
ஆ.
அயோத்தியில் எல்லா இடமே நல்லா சுற்றி காட்டினீங்க. ஒவ்வொரு இடமும் எங்களை வந்து நீங்கள் கைடு பண்ணி எங்களுக்கு நல்லா காட்டினீங்க.
ஆ. ஆ.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
ம்.
ஆனால் முதல்ல ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா உடனே அவங்கள போய் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் முதலுதவி செஞ்சு அவங்களுக்கு வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணது
ஆ. ஆ.
அருமையான
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க.
ஆ.
அற்புதமான சமாச்சாரம்.
ஏன்னா அந்த டைமில் வந்து அவங்க கண் கலங்கி நிற்கும் போது நம்மளுக்கு மனசு எத்தனையோ பாடு இருந்தது. அது எல்லாத்தையும் விட்டுட்டு இத்தனை பேர்த்த கூட்டிட்டு வந்து முதல்ல அவங்கள முதல்ல கவனிச்சு நம்ம அனுப்பிச்சோம் பாருங்க.
ஆ.
அது கோடான கோடி நன்றிக்குங்க உங்களுக்கு. நமஸ்காரங்க.
ம்.
எல்லாத்துலேயும் அதில் அடக்கம்.
சரி, மற்ற தரிசனமெல்லாம் எப்படி இருந்துச்சு?
ஆமாங்க, சூப்பராக இருந்ததுங்க சார்.
ஆ. சரி, வேறு ஏதாவது இருக்குங்க உங்களுக்கு சொல்கிறேன்.
நல்லா இருந்ததுங்க. வேற குறைகள் என்னங்க, அவ்வளோதான்.
ஆ.
கடைசி நேரத்தில் ரூம்பு வந்து கொஞ்சம் இதாக போச்சுங்க.
ஆ.
சாப்பாடு வந்து எல்லாம் வயசானவங்க, நம்மளாட்டு இருக்கவங்க ஒரு மாதிரி சாப்பிடலாம். நம்மளோட வயசானவங்களுக்கு வந்து கொஞ்சம் பதமாக வேணும்.
ஆ, காமனாக தான் செய்வாங்க, நம்ம சொல்லி பார்த்துக்க வேண்டியது.
அவ்வளோதாங்க, வேற என்னங்க சார். ஆமாங்க, ஆமாம், நல்லா இருந்ததுங்க சார்.
ஆ. ஆ.
நல்லா வணக்கம்.
மற்றபடியெல்லாம் திருப்தி தானே உங்களுக்கு?
நல்லா திருப்திங்க.
சரி.
இன்னைக்கு எங்களை கொண்டு போய் வீடு சேர்ற வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணி எங்களை வந்து அனுப்பிச்சுட்ருக்கீங்க.
ம்.
ரொம்ப thanks sir.
okay, நன்றிங்க மேடம்.
Thanks.
ஆ.
நல்லா தரிசனமும் நல்லா கூட்டிகிட்டு போய் நல்லா காமிச்சிங்க.
ஆ.
ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைனாலும் நல்லா கூப்பிட்டு கூட்டிகிட்டு போய் பார்க்குறீங்க.
ஆ.
பரவாயில்லைங்க, எல்லாம் நல்லா இருந்தது.
ம்.
தரிசனமெல்லாம் எப்படி இருந்துச்சுங்க?
தரிசனம்லாம் சூப்பர்.
காசியில்?
காசிலையும் பரவாயில்லைங்க. அந்த போட்டில் போனது, பார்த்தது, சாமியெல்லாம் பார்த்தது எல்லாமே நல்லா இருந்ததுங்க.
அயோத்தியில்?
அயோத்திலையும் நல்லா இருந்ததுங்க.
அப்புறம் அந்த தர்ப்பணமெல்லாம் எப்படி பண்ணி கொடுத்தாங்க உங்களுக்கு?
அயோத்தியெல்லாம் பார்க்க வேண்டிய இடம். பரவாயில்லைங்க, நல்லா இருந்தது.
அப்படிங்களா? சரி, ஓகே. வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
இல்லை வேறு.
குறையே இல்லையா உங்களுக்கு?
அடுத்த டூர் எப்பன்னு சொல்லுங்க.
100 மார்க், 100க்கு 100 மார்க் போட்டீங்க.
நன்றிங்க. கோயம்புத்தூர் கன்னிமார் டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் மூலிமா உங்களை காசி புனித யாத்திரை அழைச்சிட்டு வந்திருக்கோம். உங்கள் பயண அனுபவங்களை நீங்கள் இதில் பதிவு பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் எங்கேருந்து வரீங்கன்னா? நீங்கம்மா?
நாங்கள் சேலத்துலேருந்து வரோம். நாங்கள் முன்ன பின்ன நம்ம கோயம்புத்தூர் கன்னிமார் டிராவல்ஸு கூட போனோம்னா நம்ம ஆளுங்களே வருவாங்கன்றதுக்கோசரம் சேர்ந்து வந்தோம். அதுக்கு தகுந்த மாதிரி சிறப்பாக இருந்தது. எல்லாம் சாப்பாடு, தங்குறது, இது எல்லாமே வந்து சிறப்பாக இருந்தது. மேற்கொண்டு ஒரு டூர் போனாலும் நம்ம திருப்பி கலந்துக்கிற அளவுக்கு செயல்பட்டார். ஒன்றும் மாற்றம் இல்லை.
உங்கள் பயண அனுபவங்களில் தரிசனமெல்லாம் நல்லா கிடச்சிதுங்களா?
மிக சிறப்பாக இருந்ததுங்க.
ஆ
தரிசனம்லாம் நல்லா பார்த்தோம்.
ஆ
சாமி அதெல்லாம் நல்லா பொறுப்பாக கூப்பிட்டு போய் பொறுப்பாக கூப்பிட்டு வந்தார்.
ஆ
நான் ஃபஸ்ட் டைம் தான் காசி வந்தது.
சரி.
என் அனுபவம் ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா சாமியை பார்த்தேன், நல்லா ரசித்து பார்த்தோம்.
ஆ
அவ்வளோதான்.
முக்கியம் சாப்பாடு நல்லா இருந்தது, எல்லாமே ஓகே, நல்லா சூப்பராக இருந்தது.
காசியில் அந்த இதில் அபிஷேகம் பண்ணீங்களா?
தர்ப்பணம் பண்ணதெல்லாம் நல்லா பண்ணி ஐயர் ஏற்பாடு பண்ணி தமிழ்லேயே எங்களுக்கு கதை சொல்லி கயாவிலே ஆகட்டும் காசிலே ஆகட்டும் நல்லா பண்ணி கொடுத்தாரு.
ஆ ம்
நல்லா பண்ணோம், நல்லா என்ஜாய் பண்ணி அனுபவித்தோம்.
முழு பயண திருப்தி உங்களுக்கு பரிபூர்ணமாக.
முழுமையாக கிடைத்தது பயண திருப்தி. காசி வந்தது முழுமையானது.
ரொம்ப நன்றிங்க மேடம். காசி புனித யாத்திரையில் உங்களுடைய அனுபவங்களை பதிவு பண்ணுங்க. எங்கேருந்து வர்றீங்க?
கோயம்புத்தூர்லேருந்துங்க.
கோயம்புத்தூரில் சுந்தராபுரத்துலேருந்து வந்திருக்கீங்க.
சுந்தராபுரம். ஆமாங்க.
இந்த 10 நாளாக எங்கள் கூட இருந்திருக்கீங்க. உங்களுடைய அனுபவங்களை சொல்லுங்கள்.
சூப்பராக இருந்ததுங்க எல்லாமே.
ஆ
நல்லா சாப்பாடு, போக்குவரத்து, சாமி கும்பிட்டது எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஆ
நல்லா திருப்தியாக இருந்தது.
ஆ
நீங்கள் எல்லாம் நல்ல முறையாக கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்தீங்க.
ஆ
இதை விட யாரும் சிறப்பாக பண்ண மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு.
ஆ ம்
சாப்பாடு நம்மளோட இதில் நல்லா சாப்பிட்டு நல்லா எப்படி வந்தோமோ அந்த மாதிரி திரும்பி போகிற அளவுக்கு நல்லா இருக்குது.
ஆ தரிசனமெல்லாம் நல்லா பார்த்தீங்களா?
சூப்பராக எல்லாமே சூப்பராக பார்த்தேங்க.
நல்லா நல்லா இருந்தது.
சாமிக்கு அபிஷேகமெல்லாம் பண்ணீங்களா? கோடி தீர்த்தமெல்லாம் கொடுத்துருந்தோமே.
ஓ, எல்லாமே பண்ணுங்க, எல்லாமே சிறப்பு.
ஆ அயோத்தியில்?
அயோத்தியில் நல்லா பண்ணுச்சு, நல்லா இருந்தது.
சரி மாம் சொல்லுங்க.
சொல்லுங்கள்.
என்ன சொல்லுங்க, நான் கேட்க சொல்லுங்க.
நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி
உங்க அனுபவத்தை சொல்லுங்க.
நல்லா கோயிலெல்லாம் நல்லா சிறப்பாக இருந்ததுங்க.
ஆ
நல்லா போக்குவரத்தெல்லாம் நல்லா இருந்ததுங்க.
ஆ ஆ உங்களுக்கு இந்த பயணத்தில் திருப்தியா?
சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்ததுங்க. நல்லா நல்லா சந்தோஷமாக இருக்குதுங்க.
நாங்கள் வந்தது இதுதான் ஃபஸ்ட்டு.
சரி சரி.
ஃபஸ்ட்டு
ஆ ஆ சரி.
நல்லா நல்லா இருந்தது. அதேமாரி கூட வந்தவங்களும் எல்லோரும் நல்ல ஒரு
எல்லாம் ஒத்துழைச்சாங்க.
ஆ
ஃபேமிலியாக பழகி நல்ல ஒரு இதாக இருந்தது. நல்லா இப்போ 2 நாளாக ட்ரெயினில் போகிறதே தெரியலையே.
அப்படியா?
அந்த அளவுக்கு ஒரு நல்லா இதாக இருந்தாங்க.
சரி சரி, எங்கள் பயணத்தில் கலந்ததுக்கு உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி. இன்னொருக்க போனாலும் வர்றோம்.
சரிங்க.
கண்டிப்பாக.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
உடுமலையிலேருந்து வந்திருக்கிறேங்க.
சொல்லுங்க, உங்கள் பயண அனுபவங்களை சொல்லுங்க.
பயண அனுபவம் நல்லா இருந்துச்சுங்க. எல்லாம் ஒன்று சேர்த்தி கூட்டிகிட்டு போய் கவனிச்ச விதமெல்லாம் நல்லா இருந்துச்சுங்க.
தரிசனமெல்லாம் நல்லா பார்த்தீங்களா?
எல்லாம் நல்லா இருந்துச்சுங்க.
வேற என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் சந்தோஷமா முடிஞ்சுதுங்க.
வந்த மாதிரி உங்கள் பயணத்தில் திருப்தியாக இருக்குது?
திருப்தியாக இருக்குதுங்க.
சரி, ஓகே.